இவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மக்கள் நலன் சார்ந்து இருந்திருக்குதா அப்படின்னா வந்து நிச்சயமா இல்லைங்கிறத பல வகையில சொல்லலாம். அதாவது இரண்டு தனி நபர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய விவகாரங்களை தான் ஒரு தரப்புக்கு ஆதரவாக நின்று அவர்களுடைய வழக்கறிஞராக மாறி பொதுவெளியில இவர் வீடியோக்களை வெளியிட்டுட்டு வராருங்கிறதா யதார்த்தமான உண்மை.
வழக்கறிஞர்னு கூட நம்ம சொல்ல முடியாதுன்னு, கட்ட பஞ்சாயத்து தான் செய்யறாருங்கிறத நம்ம சொல்லணும்.
கண்டிப்பா
அது பேரு அதுதானே.
சரி, அந்த தரத்துலதான் அவர் வந்து இருக்கிறாரு.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா ஒரு குறிப்பிட்ட ரியல் எஸ்டேட்ல கோலோச்சக்கூடிய தமிழகத்துல ஒரு முன்னணியான ஒரு நிறுவனத்துக்கு எதிராக ஒரு சர்ச்சையை வந்து கிளம்புனது. நீதிமன்றத்துல வழக்கு வரைக்கும் அது வந்து போனது. அந்த வழக்குல இவர் நீதிமன்றத்துல நெடுஞ்சான் கிடையா விழுந்து மன்னிப்பு கேட்டு பின்னாடி திரும்பி வந்தாரு. அந்த விவகாரத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு ஆகாத இன்னொரு போட்டி நிறுவனத்திட்டம் இருந்து காசு வாங்கிக்கிட்டு இவங்க செய்தி வெளியிட்டாங்க அப்படிங்கிறது அந்த இடத்துல அம்பலமானது. இன்னும் சொல்ல போனா அந்த குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு எதிராக செய்தி வெளியிடாமல் இருப்பதற்கு 50 லட்சம் ரூபாய் பேரம் பேசினாங்க அப்படிங்கிறத ஒரு மூத்த பத்திரிகையாளர் வெளிப்படையா குற்றம் சாட்டி இருக்கிறார். அப்ப இதுதான் இவர்களுடைய யோக்கியதை.